சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் 13வது அதிகாரம். ஆபிராமும் அவன் மனைவியும் அவனுக்குண்டான யாவும் அவனுடனே லோத்தும் எகிப்தை விட்டு தென் திசையில் வந்தார்கள். ஆபிராம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளையுடைய சீமானாயிருந்தான். அவன் தன் பிரயாணங்களிலே தெற்கே இருந்து பெத்தேல் மட்டும், பெத்தேலுக்கும் ஆயிக்கும் நடுவாக தான் முன்பு கூடாரம் போட்டதும் தான் முதல் முதல் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கினதுமான ஸ்தலம் மட்டும் போனான். அங்கே ஆபிராம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். ஆபிராமுடனே வந்த லோத்துக்கும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன. அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாதிருந்தது. அவருடைய ஆஸ்தி மிகுதியாக இருந்தபடியால் அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண ஏதுவில்லாமற் போயிற்று. ஆபிராமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. அக்காலத்திலே கானானியரும் பெரிசியரும் அத்தேசத்தில் குடியிருந்தார்கள். ஆபிராம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம். நாம் சகோதரர். இந்த தேசமெல்லாம் உனக்கு முன்பாக இருக்கிறது அல்லவா? நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றான். அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர் வளம் பொருந்தினதா இருக்க கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போம் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தைப் போலவும் எகிப்து தேசத்தைப் போலவும் இருந்தது. அப்பொழுது லோத்து யோர்தானுக்கு அருகான சமபூமி முழுவதையும் தெரிந்து கொண்டு கிழக்கே பிரயாணப்பட்டு போனான். அங்கே அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தார்கள். ஆபிரகாம் கானான் தேசத்திலே குடியிருந்தான். லோத்து அந்த யோர்தானுக்கு அருகான சமபூமியில் பட்டணங்களில் வாசம் பண்ணி சோதோமுக்கு நேரே கூடாரம் போட்டான். சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாயிருந்தார்கள். லோத்து ஆபிராமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிராமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளைப் போல பெருக பண்ணுவேன்.
ஒருவன் பூமியின் தூளை எண்ண கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார். அப்பொழுது ஆபிராம் கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போய் எபிரோனில் இருக்கும் மம்ரேயின் சமபூமியில் சேர்ந்து குடியிருந்து அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான். ஆதியாகமம் 13வது அதிகாரத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும்படியான பாடங்கள் என்ன? முதலாவது, ஆபிரகாமுடைய ஒரு தாராள மனப்பான்மையையும் மோதலை எந்த விதத்திலும் விரும்பாததையும் பார்க்கிறோம். ஆபிரகாமுடைய அணுகுமுறையை இங்கு நாம் பார்க்கிறோம். ஆபிரகாம் லோத்தின் மேய்ப்பர்களிடையே நிலவிய நெருக்கடி காரணமாக இதை சரிபடுத்த வேண்டும் என்று விரும்புகிறதை பார்க்கிறோம். இதை தீர்க்க ஆபிரகாம் லோத்துக்கு முந்தைய நிலத்தை தேர்வு செய்ய வாய்ப்பளிக்கிறார். இதில் நாம் பார்ப்பது என்னவென்றால், தன்னலமற்ற தன்மையும் தாழ்மையும் ஒரு நிலையான சமாதானத்தை ஏற்படுத்துகிறது. தனிப்பட்ட லாபத்தை விட அமைதியை இங்கு ஆபிரகாம் முன்னிறுத்துகிறதை பார்க்கிறோம். இரண்டாவதாக, தேவனின் வாக்குறுதிகளில் வைக்கிற நம்பிக்கையை பார்க்கிறோம். ஆபிரகாம் தேவன் தன்னை ஆசீர்வதிப்பார் என்ற நம்பிக்கையில் தனது நலன்களை பற்றி எந்த விதமான மிகவும் ஜாக்கிரதையாக கருத்துள்ளவர், அதாவது தான் முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பவில்லை. இந்த இடத்தில் தேவன் தன்னை வழிநடத்தும்படியான பாதை என்பது சரியாகவே இருக்கும் என்று ஆபிரகாம் விசுவாசிக்கிறதை பார்க்கிறோம். உடனடியான விளைவுகள் தெரியாமல் இருந்தாலும் தேவனின் பரிகாரத்தில் நம்பிக்கை வைப்பது நம்முடைய ஆத்ம வளர்ச்சிக்கு மிகவும் பிரயோஜனமானதாக இருக்கிறது. மூன்றாவதாக, குறுகிய நோக்குடன் லோத்து எடுத்த முடிவின் ஆபத்தை பார்க்கிறோம். லோத்து சோதோம் நகரத்தின் அருகில் உள்ள பசுமையான நிலத்தை தேர்வு செய்கிறார். ஆனால் அதன் ஒழுங்கீனமான சூழல், அந்த மக்களுடைய அந்த இடத்தின் பாவத்தன்மை அவனுக்கு எவ்வளவு பிரச்சனை உண்டாக்குறதை பார்க்கிறோம். நாம் எடுக்கும் முடிவுகள் நீண்ட கால ஆன்மீக மற்றும் ஒழுக்க விதமான காரியங்களாக இருப்பது மிக அவசியம். உடனடியான ஒரு நன்மையை விரும்பி நாம் அவ்விதமாய் போகக்கூடாது. நான்காவதாக, ஆபிரகாமுக்கு தேவனின் மீண்டும் வாக்குறுதி கொடுத்தலை பார்க்கிறோம். லோத்து பிரிந்த பிறகு தேவன் ஆபிரகாமுக்கு தன் வாக்குறுதிகளை மீண்டும் உறுதி செய்கிறார்.
தேவன் மீதான விசுவாசம் மற்றும் கீழ்ப்படிதல் புதிய ஆசீர்வாதங்களை தக்க வைத்து கொள்ளுகிறதை பார்க்கிறோம். ஐந்தாவதாக, இந்த இடத்தில் தேவனை ஆபிரகாம் கனப்படுத்துகிறதை பார்க்கிறோம். ஆபிரகாம் தேவனுக்கு நன்றி தெரிவிக்க எபிரோனில் ஒரு பலிபீடத்தை அமைக்கிறார். ஆதியாகமம் 13:18. லோத்து சோதோம் கொமோராவில் பலிபீடத்தை கட்டினதாக நமக்கு தெரியவில்லை பாருங்கள். ஆனால் ஆபிரகாம் தேவனை கனப்படுத்துகிறதையும் தேவனை மகிமைப்படுத்துகிறதையும் நாம் பார்க்கிறோம். தேவன் தாமே இந்த காரியங்களை நமக்கு தொடர்ந்து ஆசீர்வதித்து தருவாராக. நாளை தினத்தில் மறுபடியுமாக அடுத்த அதிகாரத்தில் உங்களை சந்திக்கிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.